அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறார்கள். அத்தா இப்னு சாயிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் அபு அப்துர் ரஹ்மான் சல்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்திப்பதற்காக சென்றோம். அபு அப்துர் ரஹ்மான் சல்மா அவர்கள் பள்ளிவாசலிலே இருந்தார்கள். அதுவும் மரண தருவாயிலே இருந்தார்கள். நாங்கள் சொன்னோம், மரண தருவாயிலே இருக்கின்ற இவர் வீட்டிற்கு அல்லவா செல்ல வேண்டும், ஏன் இப்படி பள்ளிவாசலிலே இருக்கிறார் என்று நாங்கள் அவரிடத்திலே வீட்டிற்கு செல்லும்படி கூறினோம். அதற்கு அபு அப்துர் ரஹ்மான் சல்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், உங்களுக்கு தெரியாதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற இன்னென்ன நபர்கள் கூறி எனக்கு இந்த தகவல் வந்து சேர்ந்தது, யார் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ அவர் தொழுகையிலே இருப்பவரை போன்று, தொழுகையிலே யார் இருப்பவரை போன்று இருக்கிறாரோ அவருக்காக மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். யார் தொழுகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாரோ அவருக்காக மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதோ நான் தொழுகையிலே இருப்பவரை போன்று மரணிக்க வேண்டும், மலக்குமார்களுடைய துஆவுடனே மரணிக்க வேண்டும் என்பதற்காக நான் பள்ளிவாசலிலே இருக்கிறேன் என்று அபு அப்துர் ரஹ்மான் சல்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். என்றால் பள்ளிவாசலிலே தொழுகைக்கு எதிர்பார்த்து காத்திருப்பதென்பது மலக்குமார்களுடைய துஆவை பெற்றுத்தரக்கூடியது. அதே போன்று தொழுகையிலே முதல் சஃபிலே நிற்பது மலக்குமார்களுடைய துஆவை பெற்றுத்தரக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, அல்லாஹு தஆலா அருள் புரிகிறான், மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். அல சுஃபூஃபில் அவ்வலி, முதல் சஃபிலே யார் நிற்கிறார்களோ அவர்களுக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே அல சுஃபூஃபில் முத்தக்கத்திமதி, முன் சஃப்புகளிலே நிற்கக்கூடியவர்கள், ஒன்னு இரண்டு மூன்று சஃப்புகள், முதல் சஃப்புகளிலே யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்களுக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. இன்னொரு ஹதீஸிலே இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா மயாமினி சுஃபூஃபி, சஃப்புகளுடைய வலது பக்கத்திலே யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்களுக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள் என்று வருகிறது. கணியத்திற்குரியவர்களே, இந்த சஃப்புகளுடைய அத்துணை ஹதீஸ்களும் மலக்குமார்களுடைய அத்துணை துஆவும் இஅ்திகாஃபிலே இருப்பவர்களுக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். காரணம், அவர்கள் பள்ளிவாசலிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். தொழுகையுடைய நேரம் வருகின்ற பொழுது அவர்கள்தான் முதலிலே பள்ளிவாசலிலே இருப்பார்கள். அப்படியானால் முதல் சஃபிலே அவர்கள் இடம் பிடித்துக் கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக வலதுபுறத்தை மிக குறிப்பாக எடுத்துக் கொள்ளலாம். அப்படியானால் அவர்கள் மலக்குமார்களுடைய துஆக்களிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பள்ளிவாசலிலே இருந்து கொண்டே இருப்பவர்கள் மலக்குமார்களுடைய நண்பர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னலில் மசாஜிதி அவுத்தாதா, பள்ளிவாசலுக்கென்று முளைக்கம்புகள் இருக்கின்றன. அடிப்படையான ஒரு கட்டிடத்தை நிறுத்துவதற்கு எப்படி முளைக்கம்புகள் உறுதியாக தேவைப்படுகிறதோ அதே போன்று பள்ளிவாசலிலேயே இருப்பவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வல் மலாயிக்கத்து ஜலீசுஹும், தோழர்களாக மலக்குமார்கள் ஆகிவிடுகிறார்கள். அவர்களோடு அமரக்கூடியவர்களாக மலக்குமார்கள் ஆகிவிடுகிறார்கள். அவர்களை காணவில்லை என்றால் மலக்குமார்கள் தேடுவார்கள். அவர்கள் நோயுற்றால் மலக்குமார்கள் நலன் விசாரிப்பார்கள். அவர்கள் தேவைக்காக வெளியே சென்றால் வ அஆனூஹும், மலக்குமார்கள் அவர்களுக்காக உதவி செய்வார்கள். யார் பள்ளிவாசனுடைய தொடர்பிலேயே இருக்கிறார்களோ அவர்களுக்கு மலக்குமார்கள் நண்பர்களாகி விடுவதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய உலகத்தினுடைய எல்லா தேவைகளுக்கும் உதவியாக மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்றால், யார் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ அவர் பத்து நாட்களும் பள்ளிவாசலிலேயே இருக்கிறார். பள்ளிவாசலுடைய முளைக்கம்புகளாக மாறிவிடுகிறார். அப்படியானால் அவர்களுக்கு மலக்குமார்கள் நண்பர்களாகி அவர்களுடைய உலக காரியங்கள் அத்தனையும் மிக இலகுவாக முடிந்துவிடும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. இது போக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃபுக்கென்று பல சிறப்புகளை சொல்லி இருக்கிறார்கள். ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், யார் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களிலே இஅ்திகாஃப் இருப்பாரோ அவர் இரண்டு ஹஜ்ஜுகள் இரண்டு உம்ராக்கள் செய்தவரை போன்று. இருப்பதென்னவோ பத்து நாட்கள் ஊருடைய பள்ளியிலே, கிடைப்பதென்னவோ இரண்டு ஹஜ்ஜுகள் செய்த இரண்டு உம்ராக்கள் செய்த நன்மைகள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவராக அல்லாஹ் தஆலாவுடைய நன்மையை ஆதரவு வைத்தவராக இஅ்திகாஃப் இருப்பாரோ அவருடைய முன் சென்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்ற செய்தி தைலமி என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் உங்களுக்கு ஆக மிக அதிகமாக தெரிந்த அந்த ஹதீஸ் தான். யார் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவராக ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பாரோ அவருக்கும் நரகத்திற்கும் இடையே அல்லாஹு தஆலா மூன்று அகழிகளை குழிகளை ஆக்கி விடுகிறான். ஒவ்வொரு அகழிகளுக்கும் மத்தியில் உள்ள தூரமாகிறது கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடைப்பட்ட தூரமாக இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இணையத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் இருப்பவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இஅ்திகாஃப் இருப்பவர் நரகத்தை விட்டும் தூரமாகி விடுகிறார். இஅ்திகாஃப் இருப்பவருக்கு ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மைகள் கிடைத்து விடுகிறது. இஅ்திகாஃப் இருப்பவருக்கு மலக்குகள் நண்பர்களாகி விடுகிறார்கள். உலக தேவைகள் அத்தனையும் இலகுவாகி விடுகிறது. இதை விடவும் இஅ்திகாஃப் இருப்பதற்கு வேறு என்னதான் நமக்கு நன்மைகள் வேண்டும்? ஏன் அவைகளை தவறவிட வேண்டும்? இதுவரை பத்து நபர்கள் பேர் கொடுத்திருக்கிறார்கள், தயாராக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு நாள் இருக்கிறது. உங்களுடைய எல்லா தேவைகளையும் முடித்துக் கொண்டு இஅ்திகாஃபிற்கு வருகை தாருங்கள். அத்துணை நன்மைகளையும் பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் சிறப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இன்றைய துஆவிற்கு சென்று இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் எங்களிடத்திலே வந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹுது ஜுன்னதக்கும், உங்களுடைய கேடயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்கள். நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், விரோதிகள் யாரும் வந்து விட்டார்களா என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய கேடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சொல்லுங்கள், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். நிச்சயமாக இந்த வார்த்தைகள் கியாமத்து நாளையில உங்களுக்கு முன்னால் வரக்கூடியதாக இருக்கும், உங்களுக்கு பின்னால் வரக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய வலது பக்கம் வரக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய இடது பக்கம் வரக்கூடியதாக இருக்கும். முன்னால் வரக்கூடியது என்றால் உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும். மற்ற மூன்று பக்கங்களும் வரக்கூடியதாக இருக்கும் என்றால் வேதனைகளை விட்டும் பாதுகாக்கும். அது மட்டுமல்ல, பாக்கியாத்து சாலிஹாத், இந்த வார்த்தைகள் தான் நிரந்தரமான நன்மைகளை தரக்கூடிய வார்த்தைகள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நிரந்தரமான நன்மைகளை தரக்கூடிய, நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யக்கூடிய இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்போம். எல்லா வகையான நன்மைகளையும் பெற்றுக்கொண்டே இருப்போம். வாஹிரு தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.